உங்களோடு ஒத்துழைக்கிறோம், நீங்களும் எங்களோடு ஒத்துழைங்க.
சாவகச்சேரி பொறுப்பதிகாரி கேட்கிறபடியே நாங்கள் அமைதியாக தான் எங்களோட போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. நாங்களும் அங்காளி பக்கம் இருந்து அமைதியா எங்கட எங்கட கருத்தை தண்டுவோம்.
அங்க பாருங்க,
எங்களுக்குரிய பாதுகாப்பை நீங்க தரணும்.
எங்களுக்கு உதவி செய்யுங்க. சொன்ன மாதிரி செய்ய தந்ததானே.
அவர் சொன்ன மாதிரி சைடுக்கு வாங்க, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. நாங்கள் ரோட்ல இருந்து
ஏ இங்க அங்க பக்கம் இருந்தா பரவாயில்லை.
ரோட்டு ரோட்டுக்கு நாங்கள்
நீங்க இன்னும் உங்களுக்கு உதவி செய்யறது.
Okay okay okay
கடையடைப்பு போராட்டமும் கண்டன போராட்டமும் இன்று நேற்று இரவு எட்டு மணியிலிருந்து சாவகச்சேரி வைத்தியசாலை முன்றலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவற்றை நீங்கள் சமூக வலைத்தளங்களூடாகவும் ஊடகங்களூடாகவும் பார்த்திருப்பீர்கள். இந்த வேளையிலே நாங்கள் அறிவித்த நேரத்துக்கு முன்னதாகவே இங்கே தன்னெழுச்சியாக இந்த மக்கள் அணி திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த வீதிகளை இடையூறு செய்யாமல், போக்குவரத்துக்கு இடையூறு செய்யாமல், அமைதிக்கு பங்கம் விளைவிக்காமல், அரச பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்காமல் அமைதியான முறையிலேயே எங்கள் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். எங்கள் போராட்டத்தில் சில விசமிகள் புகுந்து போராட்டத்தை குழப்புவதற்கான சதி செயல்களை கூட செய்யலாம். ஆகவே அனைவரும் மிகவும் அமைதியாக இருந்து எங்களுடைய கோரிக்கைகள் வெற்றி பெறும் வரை, அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலையை குறிப்பிட்ட காலத்திலே தரம் உயர்த்துவதற்காக அல்லது முன்னேற்றுவதற்காக அர்ப்பணிப்போடு பணியாற்ற வந்த வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக கிளம்பியுள்ள இந்த சதி வலைகளை உடை தெரியவும், அவர் இந்த வைத்தியசாலைக்கு தொடர்ந்தும் வைத்திய அத்தியட்சராக இருந்து எமது வைத்தியசாலையை வடக்கிலே ஒரு தரம் மிகுந்த வைத்தியசாலையாக மாற்றுவதற்கும் ஒத்துழைப்பு வழங்கும் முகமாக இன்று பாரிய கடையடைப்பு போராட்டத்தையும் கண்டன போராட்டத்தையும் இந்த இடத்திலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
வேண்டும் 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 வேண்டும். இங்கே மாவட்டங்கள், யாழ்ப்பாணம் மாவட்டம், எல்லா மாவட்டங்களிலிருந்தும் புலம்பெயர் நாடுகளிலிருந்தும் வந்து இங்கே தங்கியிருக்கின்ற உறவுகள் எல்லோரும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு மேலே இந்த எங்களுடைய தென்மராட்சியுடைய வைத்தியசாலையின் அபிவிருத்திக்காகவும் இந்த இயல்பு நிலையை மீளவும் உருவாக்குவதற்காகவும் வருகை தந்து இந்த ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கிற எல்லோருக்கும் இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ச்சியாக உடனடியாக இந்த பகுதிக்கு வரக்கூடிய மக்கள் எல்லோரும் வருகை தந்து உடனடியாக உங்களுடைய ஆதரவை நல்குவதனூடாக இந்த தென்மராட்சி பிரதேசத்தினுடைய மிக முக்கிய வைத்தியசாலையான இந்த ஆதார வைத்தியசாலை, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய இயல்பு நிலையை பாதிப்பு இயல்பு நிலையை இயல்பு நிலை வைத்தியசாலைக்கு கொண்டு வர மட்டுமல்லாது எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய இந்த இடைஞ்சலும் தடைகளையும் நீக்கி இந்த வைத்தியசாலை ஒரு தரம் உயர்ந்த வைத்தியசாலையாக, உதாரணமாக Kilinochchi புனேரி, அதே போல பழை Kilinochchi, பழை கிளாலி, இங்கால கருக்கா, இங்கால நாவக்குழி, எல்லா கைதடி நாவக்குழி எல்லா பிரதேசங்களுக்கும் உரிய நோயாளர்கள் எல்லோரும் இங்கேதான் சமூகம் கொடுக்கிறார்கள்.
பாதிக்காத
அது மாத்திரமில்லை, ஏனையின் வீதியில் இருக்கக்கூடிய ஏனையின் வீதியில் இருக்கக்கூடிய ஒரு முதல் தர வைத்தியசாலையாக இந்த வைத்தியசாலை இருக்குது.
இலங்கையிலே அறுபது ஜிஎஸ் பிரிவை கொண்ட பிரதேசம் தென்மராட்சி.
ஆனாலும் இதுல சேவைகள் வந்து திருப்தி இல்லாம இருக்கிற ஒரு நிலைமை காணப்படுது. இதுக்கான வளங்கள் இருக்குது. ஒரு சில வளங்களை மட்டும் இங்க அனுப்பாதால இந்த வைத்தியசாலையினுடைய நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக வைத்தியர்கள் கூறுகின்றார்கள். அந்த உண்மையில இதுக்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் உடனடியாக இந்த வைத்தியசாலைக்கு உரிய பதவி நிலை வைத்தியர்களை நியமிப்பதோடு உரிய வளங்களை வழங்கி இந்த மக்களுடைய இந்த நோயாளர்களுடைய இந்த சேவையை மிக விரைவாக உடனடியாக நிவர்த்தி செய்து இந்த மக்களுக்கான சுகாதார மற்றும் மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளும். அது மாத்திரமல்ல, உடனடியாக வருகை வந்து கொண்டிருக்கிறார்கள் பஸ் வண்டிகள், அதே போல நடையாக நடையாக வந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அதே போல வாகனங்களை வருகிற தயவு செய்து இந்த வாகனங்களை இந்த பகுதியை விட்டு கொஞ்சம் தள்ளி நிறுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளும். எல்லாம் மக்கள் வந்து கொண்டிருக்கும் போது இந்த இடவசதி போதாமல் இருக்கிற காரணத்தினால் இதுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாம உண்மையில போலீசார் எல்லா தரப்பினரும் இதுக்கு இந்த எங்களுடைய இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்காங்க. எந்த விதமான தடைகளையும் வழங்காம ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்காங்க. அதை விட எங்களுடைய ஊடகவியலாளர்கள் உடனுக்குடனே செய்திகளை உலகெங்கும் பரப்பி கொண்டிருக்காங்க. அவர்களுக்கு இந்த ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த இந்த கவன ஈர்ப்பு போராட்டமானது நிச்சயமாக நான் இன்றிலிருந்து எங்களுடைய இந்த வைத்தியசாலை நிச்சயமாக ஒரு தரம் உயர்ந்த வைத்தியசாலையாக மிக ஒரு உன்னதமான சேவையை செய்யக்கூடிய ஒரு வைத்தியசாலையாக நிச்சயமாக வரும். அதுக்கு எல்லோருடைய ஒத்துழைப்பை நான் வேண்டி நிற்கிறேன். எங்களுடைய இந்த இந்த பங்கு கொண்ட மக்கள், இன்னும் பங்கு பெற்ற இருக்க மக்கள் சார்பாக எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை மிக உன்னதமான ஒரு போராட்டமாக நாங்கள் மாற்ற வேண்டும் என்று கேட்டு நிற்கிறேன். நன்றி.
தென்மராட்சி அறுபது டிஎஸ்.
என்னென்னு சொன்னால் எட்டு மணிக்கு இன்றைக்கு அந்த கவன ஈர்ப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட இருக்குன்னு சொல்லியிருந்தது. ஏற்கனவே வந்து அந்த நோட்டீஸ் எல்லாம் வந்து எல்லா சமூக வலைத்தளங்களையும் வந்து ஊடகங்களையும் வந்திருந்தது. அதே போன்று வந்து சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன்பாக ஏழு ஏழரைக்கே வந்து ஆட்கள் வந்து கூட வலிக்கணும். பெரும்பாலான ஆட்கள் வந்து நேற்று இரவே பிடிச்சி எல்லாரும் பார்த்துருப்ப காணொலிகளில் இரவே வந்து அந்த என்ன சொல்கிற பிரச்சனை எல்லாம் போய்கொண்டிருந்தது. அவரை கைது செய்ய வந்தேன்னு சொல்லி எல்லாம் வந்து எல்லாரும் பார்த்திருப்பீர்கள். அப்படியே தொடர்ச்சியாக பலர் வந்து இங்கேயே நின்றிருக்கணும் போடகு. அதை தொடர்ந்து வந்து தொ இன்றைய விடிய காலம் வந்து ஏராளமான இளைஞர் ஜோதி எல்லாம் வந்து இதில் கூடியிருக்கணும். நான் நினைக்கிறேன் ஏழு ஏழரைக்கு எல்லாரும் வந்துட்டினோம். எட்டு மணிக்கு அந்த இதில் நடக்க போகுது கடையடைப்பும் கவன ஈர்ப்பு போராட்டம். அதுக்கான அந்த பதாகை எல்லாம் தாங்கி ஆட்கள் எல்லாம் வந்து தயாராகி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், வைத்தியசாலைக்கு முன்பாக எல்லாரும் ஏராளமான ஆயிரக்கணக்கில் மக்கள் ஒன்று கூடி நிற்கணும்.
இந்த போராட்டமானது வந்து நேர்த்தியான முறையில் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் சாவகச்சேரி
மக்கள் வெள்ளக்கோட்டுக்குள்ள வாங்க.
புறநக்காதங்க.
இதுதான் முக்கியமான பிரச்சனை. ரோட்டை டைட் பண்ணி நிக்க ஒரு நேரம் வெளியில விடாங்க, வெள்ளை கொண்டு வெளியில விடுங்க.
அறுபது கிராம கொண்ட ஏரியா.
இது உனக்கு உனக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற ஒருத்தருக்கும் தெரியாது.
இதுல என்ன உண்மையா இங்க நடக்கிற இந்த பிரச்சனைக்கான முழு காரணமும் மாகாண சபையின் வினத்திறன் இல்லாத நிர்வாகம். இந்த மாகாண பணிப்பாளர் மூன்றாம் தேதி ஒரு எம்எஸ்ஐ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நியமிக்கிறார். அதுக்கு முன்னுக்கு வரைக்கும் ஒரு டாக்டர்ஸின் ஒரு ஸ்ட்ரைக்கோ ஒன்றும் நடக்க இல்லை. இங்கே யார் இருக்கிறார் எம்எஸ்ஐன்றதை பற்றி யாருக்கும் கவலை இருக்க இல்லை. ஆனால் ஃபங்க்ஷன் பண்ணி கொண்டிருந்தது ஹாஸ்பிட்டல். மூன்றாம் தேதி தனக்கில்லாத அதிகாரத்தை வச்சுக்கொண்டு மாகாண பணிப்பாளர் ஒரு ஒரு எம்எஸ்ஐ நியமித்ததுக்கு பிறகுதான் இங்கே பிரச்சனை தொடங்குது. அதிகாரம் இல்லாத ஒரு ஆளை நியமித்ததுக்கு பிறகு தான் டாக்டர்ஸ் வந்து முட்டுப்படினம், அடிபடினம், சண்டை படினம், அதுக்கு பிறகு தான் ஸ்ட்ரைக் நடக்குது. மாகாண பணிப்பாளர் தனக்கு இல்லாத அதிகாரத்தை வச்சுக்கொண்டு மத்திய அரசாங்கத்தால் நியமிக்க வேண்டிய ஒரு எம்எஸ்க்காக எதிராக இன்னொரு எம்எஸ்ஐ நியமித்ததால் தான் இந்த பிரச்சனை இந்த அளவு தூரத்துக்குண்டே வந்திருக்குது. கேதீஸ்வரன் ஐயா நேற்றைக்கும் வந்துட்டு போறார் மெசஞ்சர் மாதிரி கடிதத்தை கொண்டு. அவருக்கு அதுக்குரிய தகுதி இல்லை. இன்றைக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாலு கன்சல்டன்ட் இருக்கணும். இது எத்தனையோ தரமா இந்த மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கணும். ஒரு விபி, ஒரு விஓஜி, ஒரு பீடியாட்ரிஷியன், ஒரு சர்ஜன். இதை கொடுக்கறதுக்கு இவையால முடியுது இல்லை.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை ஹொஸ்பிட்டலுக்காக இங்கே போராட்டத்தை வந்துள்ள அனைவரையும்
ஆனா ஒரு கடிதத்தை மத்திய அரசாங்கத்தின்றைக்கும் தங்களுக்கும் இடையில இருக்கிற ஒரு பிரச்சனையை கொண்டு வரீனா. இதுல மத்திய அரசாங்கத்தின் கடிதம் செல்லுமா மாகாணத்தின் கடிதம் செல்லுமான்றதை அவைக்கே தெரியுது இல்லை.
மௌனமாக
தங்களுக்கு இல்லாத ஒரு நிர்வாக பிரச்சனையால இன்றைக்கு ரோட்டுல சனத்தை கொண்டு வந்து வச்சு போட்டு நிக்கிற அளவுக்கு நிக்கணும். எந்த ஒரு காரணத்தாலையும் ஒரு பொதுமக்களுக்கு வழங்கப்படுற வைத்திய சேவையை ஒரு நாளும் முற்று முழுதா முடக்க இயலாது. ஆனா இங்க நடந்திருக்குது இன்றையோட அஞ்சாவது நாள். அஞ்சாவது நாள் உள்ளுக்குள்ள பின்கதவால நாலு டாக்டர்ஸை கொண்டு வந்து இன்றைக்கு இருக்கணும் என்றால் சனம் மற்ற பக்கத்தால பிரச்சனை வந்ததுண்டா பிரச்சனை என்று சொல்லி உண்மையிலேயே இவை ஒரு நாளும் முற்று முழுதா தங்களோட கிளினிக் இந்த விஷயங்களை நிப்பாட்டே இல்லாது, ஓட் விசிட்டை நிப்பாட்டே இல்லாது. ஆனா இவை செய்திருக்கணும். அதை டாக்டர்ஸ் தங்களோட தார்மீக பொறுப்பிலேருந்து விலத்தி இருக்கணும். ஆனா அவே பாவம் இவை அவ்வளவு பேர் ஆர்டிஹெச்எஸ்ல போயிருக்கணும். இதே ஆர்டிஹெச்எஸ் என்ன சொல்றார், அதேண்ட டாக்டர்ஸ் யூனியன் மேச மீட்டிங் வைக்கிற மேசையில இருந்தோண்டு இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். இதுல இருந்து விளங்கி கொள்ளலாம் தானே அவற்றை கெப்பாசிட்டி என்னண்டு. இது உண்மையிலே டாக்டர் கேதீஸ்வரனுக்கு இருக்கிறதும் டாக்டர் பத்திரனாவுக்கு இருக்கிறதும் அறிவில்லாத்தனத்தால தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு சனம் கஷ்டப்படுது, ரோட்டில் வந்து நிற்கிது. காடரை போடுங்கோ காடரை போடுங்கன்னு அதை போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட் டிஸ்டன்ஸ் சொல்றாரு எப்போ கேட்டாலும். அவருக்கு இதுல இருந்து யாழ்ப்பாணம் இருபது நிமிஷத்துல வரலாமான்னு தெரியுது. நாகர்கோயில இருந்து இங்க வந்து ஒருத்தன் மருந்து எடுக்கிறான்ன்றது அவருக்கு தெரியாது.
இது தெரியாத நிலைமையில இருக்கிற நிர்வாகத்தால தான் இன்றைக்கு இந்த அளவு ரோட்ல வந்து நிற்க வேண்டிய நிலைமை இருக்குது. இதை தீர்க்கணுமே தவிர நாங்கள் எங்கேயோ புண்குடாக்க அர்ஜுனா இருக்கிறாரோ தருமன் இருக்கிறாரோ வீமன் இருக்கிறாரோன்றது இங்கே பிரச்சனை இல்லை. ஹாஸ்பிட்டல் எங்குதா எங்கே இல்லையான்றதான் பிரச்சனை. கேதீஸ்வரன் ஐயாவுக்கு கம்ப்ளைண்ட் போனா பத்து டாக்டர் ஸ்ட்ரைக்கண்டா இன்னும் வேற இடத்துல இருந்து நாலு டாக்டரை போட்டு ஹாஸ்பிட்டலை ரன் பண்ணணும். இதுக்கு முந்தைய நர்சிங் ஸ்டாஃப் ஸ்ட்ரைக் பண்ணிக்க நீங்க என்ன செஞ்சீங்க? ஆமியை போட்டு நடத்துனீங்க ஹாஸ்பிட்டலை. ஏன் இதுக்கு உங்களுக்கு அப்படி போட்டு நடத்த முடியாம இருக்கு ஹாஸ்பிட்டலை? யார் பிளவுறீங்க இதுல? ஏன் அப்படி செய்யல நீங்கள்? ஆமியை போட்டு நடத்துறீங்க. இதே டிரைவர் ஜூனியர் ஸ்ட்ரைக் பண்ணுது. டிரைவர் ஜூனியர் மேசையில போயிருந்து உங்களால கதைக்க முடியுமா? இதை செய்யறது சரியாண்டு இவன் இந்த பக்கத்துல நியாயம் இருக்குன்னு டிரைவர் ஜூனியரை நம்பி டிபார்ட்மெண்ட் நடத்துறீங்களா? டிபார்ட்மெண்ட் நம்பி ஜூனியன் இருக்குதா? ஜூனியன் தண்டை பிரச்சனையை பார்க்கட்டும், அது அவங்களுக்கு சரி பிள்ளைன்றது கிடையாது. நீங்களே அதுக்கு துணை கொடுத்து ஹாஸ்பிட்டலை மூடுறீங்க, சேவையை மட்டுப்படுத்தி தரவுங்க. அதுக்கு முதுகெலும்பு இல்லை, போலீஸோட வந்து நின்று கொண்டு இப்படி செய்தா என்ன நடக்க போகுது இன்றைக்கு? சனந்தான் பாவம். வியாழக்கிழமை திருப்பி அனுப்பப்பட்ட டயபெட்டிக் பேஷனுக்கு யார் மருந்து கொடுத்து விட்டது? ஒரு கிழமைக்கு மருந்து கொடுத்து விடுற டயபெட்டிக் பேஷனுக்கு எங்க மருந்து விடுவாரு? இதே ஹாஸ்பிட்டலில் நான் கண்ட நேர கண்ட விஷயம், டெங்குக்கு அட்மிட் பண்ணி இருந்த பொழுது ஹாஸ்பிட்டலில் எம்எல்டி இருக்காது. சொல்லுவினா இன்றைக்கு பிளட் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு தான் உங்களுக்கு ரிப்போர்ட் வரும், நாளைக்கு தான் உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணலாம், முன்னுக்கு கொண்டு எடுங்கன்னு சொல்லி இஞ்சத்தியான் குப்பியில விட்டு முன்னுக்கு செக் பண்ணி எடுக்கணும். இதெல்லாம் நியாயமா தெரியுது, இதெல்லாம் நியாயமா தெரியுது. இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. யார் வைலன் பண்றார்? தனக்கு கொடுத்துருக்கிற அதிகாரத்தை யார் நிப்பாட்டுறார்? யார் அதை துஷ்பிரயோகம் செய்கிறார்? கேதீஸ்வரனும் பத்திரனும் துஷ்பிரயோகம் செய்யறதுக்கு நாங்கள் இதில் நிற்க வேண்டி கிடக்கு. எல்லாருமே தெளிவாக விளங்க கொள்ளுங்க. இதுதான் உண்மையான நிலைமை. Thank you.